ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
துரியோதனன் வீழ்த்தப்பட்டான், தரையில் கிடக்கின்றான். அப்போது பீமன் அவன் தலையை தன் காலால் மிதிக்க முயல்கின்றான். தர்மன் கூவுகிறான், பீமா செய்யாதே, அவன் ஒரு சாம்ராட், இது சரியல்ல, தர்மத்துக்கு உகந்ததல்ல என்று. துரியோதனன் அப்பவும் சளைக்கவில்லை. அவன் முகம் கிருஷ்ணரை பார்க்கின்றது. ஹே கிருஷ்ணா, தர்மம் தர்மம் என்று பேசும் நீ உன் கண் கட்டியதால் தானே இந்த பீமன் என்னை தொடையில் அடித்து மரணிக்க வைத்தான். இது தர்மமா? சூரியனை மறைய செய்து ஏமாற்றினாய், கர்ணனை சூசகமாக கொன்றாய், பீஷ்மர் சிகண்டியை முன் நிறுத்தி கொன்றாய், ஒரு யானையை வைத்து துரோணரை கொன்றாய். இப்போது அவன் என் தலையை மிதிப்பதைக் கூட நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என துரியோதனன் கேட்க புன்முறுவலுடன் கிருஷ்ணன் பதில் சொல்கின்றான். துரியோதனா, தர்மத்தை பற்றி பேச உனக்கு அருகதையே இல்லை. உலகின் மொத்த அதர்மமும் நீ செய்துவிட்டு இப்ப தர்மம் பற்றி சிந்திக்கிறாய். ஏனென்றால் எல்லாம் இழந்து துறந்த நிலையில் வரும் ஞானம் இது. ராமனுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் என்பது எங்கள் அவதாரம் பூமியில் தோன்றிய காலத்தில் வேறுபாட்டில்தான். ராமனுக்கு எல்லா செயலின் பிறப்பும் சரி, அது செல்லும் வழியும் சரி, அது முடியும் முடிவும் சரி, தர்மம் சார்ந்தே இருக்க வேண்டும். ஆனால் நான் இருக்கும் காலம் கலியை தொடும் காலம். இதில் செய்வினை பிறப்பு அதன் வழி எப்படி இருந்தாலும் அதர்ம அழிக்க சில சாணக்கியம் செய்து அதர்ம வழியை உபயோகப்படுத்தி பின் தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பதே. எல்லா கெட்டவர்களும் ஒன்று சேர்வது சுலபம், ஆனால் இரண்டு நல்லவர்கள் ஒன்று சேர்வது கடினம். ஆகையால் சில விஷயம் செய்தாக வேண்டிய கட்டாயம் தர்மம் நிலைக்க. அதனால் நீ அதை பற்றி பேசாதே என்றார் கிருஷ்ணர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.